அனைவருக்கும் என்பன வணக்கம் எல்லாருமே இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நான் ரொம்ப நல்லா இருக்கேன் உங்களை முப்பதாக பேசுறேன் இன்னைக்கு தொழில் பயிற்சி வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் பிடிங்கன்னா ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு பயிற்சி தான் நிறைய பேர் சொந்த உபயோகத்துக்கு வேணால் பயன்படுத்துவாங்க ஆனால் இது தொழிலா பெரிய அளவுக்கு அதிகமா யாரும் கொண்டு போகல ஒரு சிலரும் கொண்டு போயிட்டு இருக்காங்க இது பார்த்தீங்கன்னா மூங்கில் குர்த்து எனக்கு இது கிடைச்ச ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிருச்சு ஃப்ரெஷ்ஷாக அப்பவே செஞ்சீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் எனக்கு கிடைச்ச ரெண்டு மூணு நாள் ஆயிருக்கு நமக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரத்தை தான் அனுப்பியிருக்காங்க ஓகேங்களா இத நம்ம எப்படி மதிப்பு கூட்டி இத ஒரு விற்பனைக்காக நம்ம கொண்டு போலாம் நமக்கான ஒரு தொழிலா இத மாத்திக்கலாம் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம் நல்லா உரிச்சுக்கணும் ஓகேங்களா எனக்கு கிடைச்ச ரெண்டு மூணு நாள் ஆயிருக்குங்க ஓகேங்களா அதனாலதான் எனக்கு இந்த மாதிரி இருக்கு இத நல்லாவே நம்ம உரிக்கணும் வாழைத்தண்டு மாதிரி நம்ம உரிச்சு எடுத்துரணும் அப்பப்பவே முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக செய்யணும் ஓகேங்களா இது மூட்டு வழி பிரச்சனைக்குலாம் ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான மாமருந்தா இருக்கு கிராமத்தில் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா இதை பொரியல் மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க இன்னும் ஒரு சில உணவுப் பொருட்களாகவே கொண்டு போவாங்க புட்டு மாதிரி செய்வாங்க சரிங்களா இதை நம்ம பயன்படுத்தி ஒரு சில பயிற்சிகளை நம்ம எப்படி சொல்லிக் கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்துமாவுக்கு இதை எப்படி வித்தியாசமான முறையில நம்ம கொண்டு போகலாம் இந்த மாதிரிலாம் ஏன்னா ஒரு சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்ப சிசேரியன் பண்ணுவாங்க குழந்த பிறந்ததுக்கு அப்புறம் ரொம்ப வலி வேதனை அதிகமாக இருக்கும் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மூட்டு வலி பிரச்சனைகள்லையும் சரி முதுகு வலி பிரச்சனைகளையும் சரி இவ்வளவுதான் இல்லை அந்த அளவுக்கு இருக்கும் இது இதாக இருந்ததுனால எனக்கு மூணு நாலு நாள் ஆனதுனால என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கு ஆனா அப்பாத்திக்கு அப்பவே செய்யணும் அதை மட்டும் கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோங்க இந்த முனை இப்படி உடைஞ்சா உடையணும் அந்த மாதிரி கொண்டு சரிங்களா ஏன் நாள் படம் விட்டாலும் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அது முத்திக்கு அது ஒரு இந்த இலங்கை தண்ணு இதாயிரும் இந்த மாதிரி ஆயிரும் ஃப்ரெஷ்ஷா தான் நம்ம செய்யணும் எனக்கு ஃப்ரெஷ்ஷா கிடைக்கிற அன்னைக்கு நிச்சயமா அதுவும் ஒரு வீடியோ பதிவா பதிவிடுறேன் இப்பதிக்கு எனக்கு ஃப்ரெஷ்ஷாக எங்கள்கிட்ட கிடைக்கல இப்போதைக்கு நல்ல ஒரு வேல்யூ இருக்க கூடிய ஒரு பொருள் இதை நம்ம தேன் ஊறல போட்டு கொடுக்கும் பொழுது குழந்தைகள் வளர்ச்சி நல்லா இருக்கும் விளையாட்டு வீரர்களுக்கு ஸ்போர்ட்ஸ் குழந்தைகளுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இது நல்ல ஒரு ஊட்டச்சத்தாக இருக்கும் அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அந்த மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்க முதுகு வலி பிரச்சனை இருக்கிறவங்க எலும்பு சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப குறிப்பா ஏதாவது ஒரு சின்ன சின்ன விபத்துல இது விபத்து காரணமாக கீழே விழுந்துட்டு இந்த ஜாயிண்ட்ல இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான இடங்கள்ல இந்த பிளேட்ல வச்சு அவங்க ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்கல்ல அவங்களுக்கு இது தொடர்ந்து கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல அந்த பிளேட்டே ரிமூவ் பண்ணுற அளவுக்கு தேவையான ஸ்ட்ரென்த் இதை கொடுத்துருங்க பாருங்க இதுக்கும் இதுக்கு வித்தியாசத்தை பாருங்க இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் வாழைத்தண்டு பதத்துக்கு தான் இதை கொண்டு வரணும் இப்போ அதாவது நீங்க வாழைத்தண்டை சமையலுக்காக பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் நல்ல அந்த தோலை உரிச்சு உரிச்செடுத்துருவீங்கல்ல அந்த மாதிரி தான் உரிச்சு எடுக்கணும் உங்களுக்கு சின்ன அளவுல கிடைச்சதுன்னா நீங்க தாராளமா என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா நீங்க வாங்கி பொரியல் மாதிரி கூட்டு மாதிரி இந்த மாதிரி எல்லாம் எடுத்து செய்யலாம் பெரிய அளவுல நீங்க கிடைச்சதுன்னா இந்த மாதிரி தேன் ஊரல் போட்டு வச்சுக்கலாம் இல்ல இதோ ஒரு பிஸ்னஸ் ஆகவே இவங்க கொண்டு போகலாம் நான் இது ஒரு தொழில் முறை தான் நான் இதை நான் பதிவிடுறேன் நிறைய பேரு இதையும் தூர போட்டுவாங்க இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கறதே நான் உங்களுக்கு சொல்றேன் ஒடிகிற மாதிரி வந்துருச்சுங்களா இதுதான் பதம் ஓகே இது லைட்டா கருத்து நினைக்கவே வேணாம் ஆனா இதோட ஸ்ட்ரென்த் ரொம்ப ஜாஸ்தி முடிஞ்ச வரைக்கும் இது வீண் பண்ண தான் ஓகேங்களா நல்லா உரிச்சுக்கிட்டேன் இந்த இந்த நேரம் இருக்குது பாத்தீங்களா இதை மட்டும் நம்ம கொஞ்சம் இது பண்ணிக்கலாம் இதுவும் ரொம்ப நல்லது இது எனக்கு நிறத்துக்காக மட்டும்தான் நான் எடுத்து வச்சிருக்கேன் ஆனா இதை நான் தனியா நான் சமையலுக்காக பயன்படுத்திக்கிறேன் தேன் உறலுக்கு இது வேண்டாம் அப்படின்ட்டு நான் எடுத்துட்டேன் வேற எந்த ஒரு இதுவும் இல்ல இதுவும் சமையலுக்கு நல்லா இருக்கும் எதுவும் சமையலுக்கு நல்லா இருக்கும் வணக்கம் நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதா ரவுண்டா தான் கட் பண்ணுவோம் இந்த இதெல்லாம் நானு வீண் பண்ண மாட்டோம் இதை நாங்க சமையலுக்கு எடுத்துருவோம் Okay. அந்த பீஸ்களுக்கு தகுந்த தான் உங்களுக்கு பீஸ் கிடைக்கும் கொஞ்சம் சன்னமா போடுவேன் நான் செய்யற முறை ஓகேங்களா அங்கே தேன் உறல் போடுவோம்ல நாங்க என்ன முறையில செய்யறோம் அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்றேன் நீரா மாறியிருக்கு ஒண்ணுமே நினைக்கவே வேணாம் கெட்டு போகாது மருத்துவ குணமும் இந்த மாதிரி பெருசா உண்டு சில நேரம் மேக்ஸிமம் எங்களுக்கு பெரிய திருத்துள்ளா பல நேரம் கிடைக்கும் அதைத்தான் நாங்க வந்து இதை பயன்படுத்துவோம் இது நான் இருந்துட்டு போகுன்னு நினைக்கிறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இப்போ நாங்கள் செய்கிறத நாங்கள் என்னோட வீட்டு யூஸ் வச்சு குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் சாப்பிட்றதுக்கலாம் அதனால இந்த கலர் மாறினாலும் பரவாயில்ல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் ஆனால் விற்பனைக்கு கொண்டு போகையோ இந்த நிறத்தில் இருக்கிறது தான் நாங்கள் பயன்படுத்துவோம் இப்போ பாருங்க இங்கே கட் பண்ண முடியல அப்போ இந்த இடத்துல இந்த இதை கொஞ்சம் உரிச்சிடணும் ஏட்டா கட் பண்ணிடணும் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கிட்டோம் இன்னும் கொஞ்சம் மூங்கில் குருத்து அகலமா நல்லா பெருசா கிடைக்கிற சமயத்துல பெரிய பெரிய பீஸாவும் கிடைக்கும் ஓகேங்களா இப்ப பாருங்க இது ஏற்கனவே நான் தயார் பண்ணி வச்சிருந்தது இது நம்ம விற்பனைக்காக இதை கொடுத்துருந்தது இப்பத்தி நம்மகிட்ட விற்பனைலாம் இல்லை இது நீங்களும் விற்பனைக்கு கொண்டு போய்க்கலாம் இது இதனால ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடிய கடுகு தேன்களை நான் போட்டு வச்சது நம்ம தேன்கள் மாத்த மாத்த அதனுடைய மருத்துவத்தன்மைங்கிறது இன்னும் கொஞ்சம் சற்று வித்தியாசப்படும் எல்லாத்துக்கும் பொதுவான மருத்துவத்தன்மை தான் இருந்தாலும் தேன்கள் மாத்த மாத்த அதனுடைய தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் வித்தியாசப்படும் நாம சொல்றது எப்பவுமே தான் எந்த ஒரு தொழில் நீங்க ஆரம்பம் செஞ்சாலும் அது மிக குறிப்பாக உணவு சம்பந்தப்பட்ட தொழில் எது செஞ்சாலும் சென்றாலும் சரி முடிஞ்ச வரைக்கும் அந்த பிரசர்வேட்டிவ் போட வேண்டாம் ஆரோக்கியத்துக்காக கொண்டு போகலை ஆனா சில ஜூஸ் ஐட்டத்தில் இதெல்லாமே நம்ம தவிர்க்க முடியாது அதை ஒன்று நம்ம எப்பவும் புரிஞ்சுக்கணும் தண்ணி சுத்தமான தண்ணி எடுத்துக்கோங்க முருங்கை இலை போட்டு நம்ம வறுத்து வச்ச உப்பு சும்மா லைட்டா இவ்வளோதான் பார்த்துக்கோங்க ரொம்ப லைட்டா பாத்துக்கோங்க இவ்வளோதான் எடுத்து போட்டிருக்கேன் சும்மா ஒரு பிஞ்சுக்கும் கம்மியாக தான் போட்டிருக்கேன் அதுக்கு மேல போட வேண்டாம் மூங்கில் குருத்துல உள்ள போட்டுறேங்க இதுகளை மட்டும்தான் பயன்படுத்துறேன் இந்த நிறம் மாறினது நான் சமையலுக்காக எடுத்துக்க போறேன் நல்லா கழி கழுவிட்டு மறுபடியும் என்ன பண்ணு கேட்டீங்கன்னா குறைஞ்சது இன்னும் ஒரு நாலு தண்ணியில கழுவிட்டு தரணும் மொத்தம் ஒரு அஞ்சுல இருந்து ஆறு தண்ணியில கழுவி எடுத்துறணும் தரணும் அந்த கடைசி தண்ணியில நம்ம இருபத்தஞ்சு மணி நேரம் ஊற வச்சிடணும் இருபதுல இருந்து இருபத்தஞ்சு மணி நேரம் இருபது மணி நேரம் கூட போதுமானது ஆனா இருபத்தஞ்சு மணி நேரம் கம்பல்சரி ஊற வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லது ஓகேங்களா இருபதுல இருந்து இருபத்தஞ்சு மணி நேரம் ஊற வச்சிருங்க சாதாரண தண்ணியில தான் முதல் தண்ணியில மட்டும்தான் நம்ம அந்த உப்பு போட்டு கழுவிடுறோம் அடுத்தடுத்த தண்ணிகளில் சாதாரண தண்ணியே நீங்க இது பண்ணிடுங்க மழை தண்ணி கிடைச்சாலும் சரி இல்லை நீங்க குடிக்கிறதுக்கு எந்த தண்ணியை பயன்படுத்துறீங்களோ அந்த தண்ணியில நாலஞ்சு முறை கழுவிட்டு கடைசி தண்ணியில ஊற வச்சிருங்க அதன் பிறகு நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா இட்லி பாத்திரத்துல வச்சுட்டு முதல்ல தண்ணி ஊத்திடணும் சரிங்களா தண்ணி ஊத்திட்டு இந்த தண்ணி நல்லா கொதிக்கிற மாதிரி வரணும் பாத்திரத்தை பயன்படுத்தாதீங்க இட்லி முடிய மேலதான் வைக்கலாம் இன்னும் தண்ணி கொதிக்கல கொதிச்சதுக்கு அப்புறம்தான் நம்ம அடுத்த ப்ராசஸ்க்கு போகணும் இந்த மாதிரி கொதிக்க வித்ததுக்கு அப்புறம்னா இப்ப ஒரு சில இட்லி பாத்திரம் மூணு அடுக்கும் கூட இருக்கும் கீழே நம்ம எதுவும் வைக்கல எப்பவுமே மொழியில எதுவுமே வைக்காதீங்க சரிங்களா இரண்டாவது மூடி வச்சாச்சு அதுல நீங்க எண்ணெய் இதெல்லாம் எதுவுமே இது பண்ணிக்கவே வேணாம் அவ்வளவுதான் இப்படியே நம்ம வச்ச குறைஞ்சது ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் வேகம் வேக வைக்கிறதுலயே கிட்டத்தட்ட ஆறு மெத்தேடு பக்கம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்கு சரிங்களா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தேடுல செய்வாங்க நான் உங்களுக்கு ரொம்ப எளிமையான மெத்தேடு தான் போ சொல்லி இருக்கேன்

குறைஞ்ச அளவுல வச்சிருக்கறதுனால முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக வைக்கிறோம் இன்னும் கொஞ்சம் சில நேரங்கள்ல அந்த மூங்கில் குருத்து கொஞ்சம் தடிமனா இருக்கும் ரொம்ப அகலமா இருக்கும் அப்ப அந்த சமயத்துல நம்ம நாப்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக வைக்க வேண்டியதா வரும்ஸ்க்கு பண்ணலங்குறதுல அளவுகள் நிறைய இருக்கையில அதோட இட்லி பாத்திரம் பெருசா இருக்கும் வேற அடுப்புலையும் செய்வோம் சரிங்களா இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஆவியில நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம் இதுல இந்த ஈரத்தன்மையெல்லாம் எல்லாம் இருக்கக்கூடாதுல்ல அதெல்லாம் இருக்க வேண்டாம் அதனால என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா ஒரு தட்டுல நம்ம எடுத்து வச்சிடலாம் கொஞ்சம் நல்லா ரூம் டெம்பரேச்சர்ல வச்சிருவோம் சில தான் நிறம் மாறும் அதனால ஒண்ணும் அந்த ஆவியில இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் கொஞ்சம் இதாக மாதிரி வச்சிடணும் அதனால மூடி வைக்க வேணாம் அப்படியே நம்ம ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே நம்ம கொஞ்ச நேரத்துக்கு வச்சுட்டா போதும் அந்த சூடெல்லாம் குறையணும் சரிங்களா கையில தோற அளவுக்கு அந்த ஹீட் எல்லாம் குறைஞ்சிருக்கணும் நார்மலா இருக்கிற அளவுக்கு நம்ம வந்ததுக்கு அப்புறம் நம்ம தேனூர்களுக்காக எடுத்து பயன்படுத்தலாம் இப்ப பாத்தீங்கன்னா மூங்கில் குருத்தை நல்லா வெந்துருச்சு வெந்ததுக்கு அப்புறமும் சூடெல்லாம் நல்லா ஆரியிருச்சு கண்ணாடி பாட்டல் ஃபர்ஸ்ட் அந்த தேன் ஊறல் இருக்கிற வரைக்கும் நாங்கள் என்ன பண்ணோம்னா கண்ணாடி பாட்டல் இல்ல பீங்கான் பாத்திரம் இதில் தான் நாங்கள் போடுவோம் அதுக்கப்புறம் பேக்கிங் கொரியர்லாம் அனுப்பியில டேமேஜ் ஆயிடும் பிளாஸ்டிக் இதில் கொடுப்போம் ஓகேங்களா அதுவும் ஃபுட் கிரேடு பிளாஸ்டிக் தான் வேற வழி இல்லை அதனால ஆனால் செய்கிறது எல்லாமே நீங்க இந்த மாதிரி தான் செஞ்சுக்கணும் குறைஞ்ச அளவுல செய்யறனால கண்ணாடி பாத்திரத்துல முழுக்காங்க பெரிய அளவுல செய்யற மாதிரி இருந்துச்சுன்னா பீங்கான் பாத்திரம் தான் செய்யணும் இங்கில செய்யணும்ல செய்யணும் கண்ணாடியோ எதுல வேணாலும் நான் ஏற்கனவே நம்ம சொன்னாதான் இங்கு கேட்டிங்கன்னா நம்ம எந்த தேனை நம்ம பயன்படுத்துறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மருத்துவ குணத்துல சின்ன சின்ன மாறுதல்கள் கிடைக்கும் சரிங்களா இப்ப பாத்தீங்கன்னா நம்மகிட்ட புற்று தேனும் இருக்கு கருநீரக தீன் இருக்கு நல்லா தாக்கா இருக்கும் இதனுடைய மருத்துவத்தன்மை கொஞ்சம் அதிகமா இருக்குறதுனால இந்த தேனை நான் பயன்படுத்துறேன் இதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா பொதுவா நம்ம இருக்கிற தேன்ல ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா துவர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கும் ஆவில வேக வச்சதுக்கு அப்புறம் நம்ம கையில தொடக்கூடாது அதனால ஞாபகத்துல தான் வச்சுக்கோங்க நல்லா மூழ்கிற அளவுக்கு வச்சிடணும் உங்களுக்கு அளவுகள் நான் ஐம்பது கிராம் மூங்கில் குருத்து அதாவது இந்த மாதிரி மூங்கில் குருத்து உரிச்சு இதை எடுத்து சின்ன சின்ன பீசா ரெடி பண்ணி வச்சிருக்கேன் பாத்தீங்களா அது எழுநூத்தி ஐம்பது கிராம்க்கு ஒரு கிலோ அளவுக்கு தேன் ஊற வைக்கணும் தேன் ஒரு கிலோ அளவுக்கு ஊத்தணும் மூங்கில் குருத்து எழுநூத்தி ஐம்பது கிராம் போதும் நல்லா ஊறணும் சரிங்களா இப்ப முப்பத்தஞ்சு நாள்ல இருந்து நாப்பத்தஞ்சு நாள் வரைக்கும் நம்ம ஊற வைக்கணும் அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிடும் பொழுதுதான் இதனுடைய மருத்துவ தன்மைங்கிறது ரொம்ப அற்புதமா வேலை செய்யும் நான் தேன் வாங்குற இடத்துல பாத்தீங்கன்னா அந்த துவர்ப்பு சுவை இனிப்பு சுவையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் சரிங்களா சில நேரம் திக்னஸா இருக்கும் சில நேரம் இந்த மாதிரி இருக்கும் மழை காலத்தில் எடுக்கிற தேன் இந்த மாதிரியும் இருக்கும் பருவ கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரிதான் அந்த தேனுடைய அடர்த்தி தன்மைங்கிறது இருக்கும் நான் வாங்குற இடத்துல அந்த தேனோட மருத்துவத்தன்மைங்கிறது ரொம்ப அற்புதமா இருக்கும் ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த தேன் குருத்து முடிஞ்ச வரைக்கும் இந்த மூங்கில் குருத்து அடுத்தது பாத்தீங்கன்னா தென்னன் குருத்து இது மட்டும் இல்லாம தேன்ல ஊற வைக்கக்கூடிய தேன் உறல் எல்லாத்துக்குமே நான் தான் மொத்தமா வாங்கிட்டு இருக்கேன் ஹோல்சேலுக்கு நான் நம்பர் கொடுக்குறேன் தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்தி பாருங்க நல்ல ஒரு அற்புதமாகவும் இருக்கும் முப்பத்தஞ்சு நாள் இருந்து நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் ஊற வைக்கும் சரிங்களா இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அடுத்து நம்ம பேக்கிங் பண்ணி மொத்தமா செய்ய ரீபேக்கிங் பண்ணி சேல்ஸுக்கு இப்ப பாத்தீங்கன்னா மூங்கில் குறுக்கு தேரல் தயார் மூட்டு வழி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் சரி விளையாட்டு வீரர்களுக்கும் சரி ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு உணவு இது மருந்தாகவும் வேலை செய்யும் உணவாகவும் வேலை செய்யும் சூப்பரா இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கான ஒரு அடையாளமாக இதுவும் கூட இருக்கலாம் அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம் நன்றி வணக்கம்